ஓகே, கரெக்டாக இருக்கு. Okay, welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Athiyan Institute சார்பாக UG TRB எக்ஸாமுக்கான ஆன்லைன் classes start பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, கவனிங்க. UG TRB exam, அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள் 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 8th standard handle பண்ணக்கூடிய பிடி அசிஸ்டன்ட்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாமை தான் நம்ம UG TRB exam சொல்லுவோம். ஸோ அதில் மேக்ஸ் மேஜருக்கான ஆன்லைன் classes வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். டிசம்பர் 22ஆம் தேதி நம்ம classes ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றி நம்ம classes எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு யாருக்கெல்லாம் ஆன்லைன் classes வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே ரைட், பார்ப்போம். 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 8th standard teacher ஆகணும் அப்படின்றவங்க. ஸோ இதை பற்றிலாம் நம்ம வீடியோஸ் நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, அதுக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும், இதுக்கு முன்னாடி என்ன எக்ஸாம் எழுதியிருக்கணும், அதை பற்றிலாம் கிளியராக சொல்லியிருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட எண்டில் கூட அட்டாச் பண்ணுறோம், பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே ரைட், பேசிக்காக நீங்கள் 6th to 8th standard teacher ஆகணும் அப்படின்னா யூஜி வித் பிஎட் முடிச்சிருக்கணும். இப்போ மேக்ஸ் டீச்சர் ஆகணும்னா பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சு பிஎட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இது முடிச்சது, இது வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். இதை முடிச்சுட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு, சரிங்களா, டெட் எக்ஸாம்ல டெட்டில் பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. யூஜி வித் பிஎட் கம்ப்ளீட் பண்ணி டெட் ஆசிரியர் தகுதி தேர்வுல பேப்பர் 2 எழுதி பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இந்த நியமன தேர்வு. எதுக்கானது? 6th to 8th டீச்சருக்கான appointment exam நியமன தேர்வுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அதை தான் UG TRB exam பிடி அசிஸ்டன்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் சொல்லி சொல்லுவோம். ஓகே ரைட், கவனிங்க. இப்போ இதுல நம்ம மேக்ஸ் மேஜருக்கான ஆன்லைன் classes டிசம்பர் 22ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றோம். ஓகே, ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் மேக்ஸ்ல மொத்தம் 10 யூனிட்ஸ் நமக்கு syllabus கொடுத்துருக்காங்க. ஸோ இது சம்மந்தமா ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் தான் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ரைட், அதாவது PGTRB exam வந்து 1.5 இயர்ஸ் ஒன்ஸ் நமக்கு ஆரம்பத்துல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு 10 யூனிட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல 110 கொஸ்டின் இருக்கும். ப்ளஸ் நீங்க சைக்காலஜி படிக்கணும், ஜிகே படிக்கணும். ஆனா இங்க UG TRB எக்ஸாமை பொறுத்தளவுல மொத்தம் 150 கொஸ்டினுமே நமக்கு கொஸ்டினுமே எதுல இருந்து வரப்போகுது? மேக்ஸ்ல இருந்து தான் வரப்போகுது. மொத்தம் 10 யூனிட்ஸ். ஸோ யூனிட் வைஸ் பார்த்தோம்னா 10. ஸோ அதுல பேசிக்கா பிஜி நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 யூனிட்ஸ் வரை பிஜி படிச்சது அப்படியே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ராவே தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுல நிறைய பேர் ஸ்கிப் பண்ண சொல்றாங்க ஒரு சில டாபிக்ஸ்லாம், அப்படி இல்லை. ஸோ அதை பற்றிலாம் நான் அந்த டாபிக்ஸ் என்ன அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நான் இன்ஃபார்ம் பண்றேன். சரிங்களா? ஒவ்வொரு வீடியோலையும் அப்டேட் பண்றேன்.
மொத்தம் பிஜியில் நீங்கள் படித்த 10 யூனிட்ல ஒரு 6 யூனிட்டை நீங்கள் அப்படியே படிக்கணும். ஓகே, ஸோ இப்போ இருக்க சிலபஸ், அதாவது ugtrb சிலபஸ்க்கு ஒரு 6 யூனிட்ஸ் கவர் ஆகும். அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒரு 4 யூனிட்ஸ் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு ugtrb syllabus இருக்கும். சிலபஸ் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தம் 150 கொஸ்டின். இந்த 150 கொஸ்டினுக்கு நம்ம எடுக்க போற கட் ஆஃப் 100 110க்கு மேலே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக அந்த ஜாப் கிடைச்சிரும். ஓகே, ஸோ இந்த 10 யூனிட்ஸுமே எங்கேருந்து சார் எந்த லெவலில் கேட்பாங்க அப்படின்னா நம்ம 11th 12th இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த syllabus wise 11th 12th and BSc அளவில் நமக்கு கேள்விகள் இருக்கும். கரெக்டு தானே? ஸோ பார்த்துருக்கோம், ப்ரீவியஸ் இயரில் ஒரே ஒரு கொஸ்டின் தான் எக்ஸாம் தான் இந்த எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ அதுக்கான அந்த கொஸ்டினை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ இப்படி தான் நீங்கள் ugtrb மேக்ஸுக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷினை செக் பண்ணி பார்க்கணும், உங்களால் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதுக்கு எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதில் இந்த எக்ஸாமுக்கே ப்ரிப்பேர் பண்ணணும். Okay, right. இப்போ இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இந்நேரம் வந்திருக்கணும். நம்மளுக்கு ஆனுவல் பிளானர் படி இந்நேரம் கொடுத்துருக்கணும். பட் டெட் எக்ஸாம் நடந்திருக்கு, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணணுன்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. டிசம்பர் எண்டுக்குள்ள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, அப்படி எக்ஸாம் அப்போ எப்போ சார் இருக்கும் அப்படின்னா இந்த மந்த் இனி நோட்டிஃபிகேஷன் வந்தாலே நமக்கு எப்படியும் மே மந்த்ல தான் எக்ஸாம் இருக்கும். ஏப்ரல் லாஸ்ட் வீக்ல கூட வைக்கலாம். ஏப்ரல்ல 15th அப்புறம் எக்ஸாம் நடக்கலாம், இல்லைன்னா மேல தான் நடக்கும். Okay, right. So இந்த 110 கொஸ்டின் 10 யூனிட்ஸ்க்குமே நம்ம என்ன கொடுக்க போறோம், மேக்ஸ் Classes ஃபுல் டீட்டெயிலா யூனிட்னா யூனிட்டை மேலோட்டமாக கவர் பண்ணாம ஒவ்வொரு சின்ன சின்ன ஹெட்டிங் வைஸ் ஃபாலோ பண்ண போறோம். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, இந்தியா எப்படி சார் ஃபாரின் ஆத்தர்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவீங்களா, இந்தியன் ஆத்தர்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டீங்களான்னு. நம்ம பொதுவாகவே காமனாக எப்படி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னா இந்த ugtrb PGTRB பொறுத்தளவில் இது இந்த சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், சரிங்களா? அதே மாதிரி இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம டிஆர்பிலே polytechnic lecturer, college arts college lecturer, so இதில் இந்த சிலபஸை பேஸ் பண்ணி கேட்டிருந்த கொஸ்டின்ஸ். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிலே ஒரு சில எக்ஸாம்ஸில் நமக்கு மேக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கேட்குறாங்க. ஸோ அந்த இதில் அந்த அங்கே கேட்ட கொஸ்டின்ஸ் இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு Classes எப்பயுமே இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது நம்ம இந்தியன் சவுத் இந்தியன் கூட சொல்கிற சவுத் இந்தியன் ஆத்தர்ஸ் புக்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கணும். ஏன்னா நம்ம காலேஜஸ்ல அதான் படிச்சிருக்கோம். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு அந்த யூனிட்ஸ்ல ஒவ்வொரு சின்ன சின்ன ஹெட்டிங்ஸுமே தனித்தனியா நம்ம ரெக்கார்டட் வீடியோஸா நம்ம யூடியூப்ல வீடியோஸ் எப்படி அப்டேட் பண்றோமோ அதே மாதிரி ரெக்கார்டடா போர்டு ஆன் போர்டில் இதே மாதிரி Classes எடுத்து உங்களுக்கு ரெக்கார்டடாக கொடுத்து, இப்போ நீங்கள் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஜாயின் பண்ணிட்டு அதுல ஒவ்வொரு வீடியோ அப்டேட் பண்ண அப்டேட் பண்ண உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஓகே ரைட், ஒவ்வொரு யூனிட்டா அப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டே வருவோம். யூனிட் முடிய முடிய அதில் டெஸ்ட் உங்களுக்கு ஒரு சில யூனிட் ரொம்ப லென்த்தியாக இருக்கும், சின்ன யூனிட்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட் ஸ்ப்ளிட் பண்ணி வைப்போம், இல்லை full unit test wise. So அந்த மாதிரி ஆர்டராக போகும். ஓகே ரைட், ஸோ கவனிங்க, திரும்ப சொல்கிறேன். ஸோ நம்ம Classes யூனிட் வைஸ் கொண்டு போக போகிறோம். யூனிட்லேயுமே சின்ன சின்ன ஹெட்டிங்ஸாக பிரித்து உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸாக கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் சீரீஸ் இருக்கும், ஆன்லைன்ல இருக்கும். அதே மாதிரி அந்த கொஸ்டினே உங்களுக்கு பிரிண்ட் அவுட் காப்பியாகவும் கொடுத்துருவோம். ஓகே, மெட்டீரியல்ஸை பொறுத்தளவுல 10 யூனிட்ஸ்க்குமே மெட்டீரியல் ஹார்ட் காப்பியாக உங்களுக்கு உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர்ல சென்ட் பண்ணிடுவோம். ரைட், ஓகே. ஸோ இந்த கிளாஸஸ்லாம் எதில் சார் நாங்கள் ஏதாவது ஆப் டவுன்லோட் பண்ணுமானா இல்லை, நம்மளோட வெப்சைட் athiyaninstitutemadurai.com இப்போ சர்ச் பண்ணீங்கன்னா கூட நமக்கு வெப்சைட் வந்துடும். கிளிக் பண்ணீங்கன்னா லாகின் கேட்கும். உங்களுக்குன்னு ஒரு login ID, user name, password create பண்ணி கொடுத்துருவோம். அதை லாகின் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நம்ம இது அந்த எப்படி லாகின் பண்ணி பார்க்குறது அப்படின்றது டீட்டெயிலாக ஒரு தனியாக ஒரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதை எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு அந்த வீடியோவில் கிளியராக கொடுக்குறேன். ஓகே ரைட், ஸோ மேத்ஸ் கிளாஸஸை பொறுத்தளவில் நீங்கள் நம்ம மேத்ஸ் கிளாஸஸ் வந்து சேனல்லே இருக்குது. யூடியூப் சேனலில் டிஎன்பிஎஸ்சிக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம், எஸ்ஜிடிக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ரைட், பார்ப்போம். யாருக்கெல்லாம் Classes வேணுமோ அவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா டேரெக்டாக கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வேணுன்றவங்க பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, டிசம்பர் 22 ஸ்டார்ட் பண்ணுறோம். சார் இந்த வீடியோ இந்த கிளாஸஸ் எப்போ வரைக்கும் பார்த்துக்க முடியும்? ugtrb நீங்கள் பாஸ் பண்ணுற வரைக்கும், அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் அந்த வீடியோஸை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் கொடுக்குறோம். ஓகே ரைட், நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் முடிஞ்சு எக்ஸாம் நடக்கிற வரைக்கும் சரி, அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்டும் சரி, எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும், அடுத்து கண்டினியூவாக படிக்கிறதா இருந்தாலும் எப்படி ஃபாலோ பண்ணணும், எல்லாமே உங்களுக்கு கண்டினியூவாக உங்களை ஃபாலோ பண்ணி அப்டேட் பண்ணுவோம். ஓகே ரைட், பார்ப்போம். யாருக்கு Classes வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்ம அதே போக நம்ம சேனல்லையுமே இந்த ugtrb மேக்ஸுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி இந்த சிலபஸை பேஸ் பண்ணி வேற ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸில் எதுல எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொன்றா இனி நம்ம ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வீடியோ புதுசாக அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.